இந்த பக்கம் யாருக்குமே தெரியப்படுத்துறதுக்கு வழி இல்லையே.
இதால் போகணும்.
அது அங்கிட்டும் ஒரு ரோடு இருக்கான் தம்பி, அந்த பக்கத்தால.
சேர்ச் வழியாவா? சரி, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
ஜேசிபி கொண்டான்னு சொன்னாங்க, எதுவும் வந்து இல்லை. சரியா? எதுவும் வந்து இல்லாமல் நம்ம இந்த இங்கே உள்ள ஊரில் ஆளுங்க தான் எடுத்தாங்க.
வீடியோலாம் போடுவீங்களா, அனுப்புவீங்களா?
சரியா? போலீஸ்லேருந்து வந்து இல்லை, ஆர்மிலேருந்து வந்து இல்லை. ஜனாதிபதி ஓட்டு போட்டோம், யார் வந்தா? யாரும் வரல. நாங்கள் தான் இருக்கோம். சாப்பாடு இல்லாமல் நாங்கள் காலைல ஏழு மணிக்கு வந்தோம். சரியா? எத்தனை நாள் என்னண்ணே? நாலு நாலு இல்லை, அஞ்சு நாளா நான் தேடி, அஞ்சு இல்லை.
காட்டிட்டு மட்டும் யாரும் போக வேணாம் யாருமே.
அன்னைக்கு என்ன நினைச்சு அதுக்கு பிற்பாடு யார் வந்தா?
லைக்கா உங்களுக்கு என்னமாச்சும் என்ன என்கரேஜ் பண்ணணுமா
எத்தனை நாள்? என்னைக்கு? இருபத்தாறாம் தேதி. அதில் வந்து இங்கே தான் இருக்கோம் நாங்கள். இங்கே தான் இருந்து எல்லாம் தேடிட்டு இருக்கோம்.
சும்மா சொன்னீங்கன்னா வாங்க, அதுக்கு மட்டும்
இவ்வளோ தான் அஞ்சு பேர் அஞ்சு பேர் எடுத்தோம். அதுக்கு பிற்பாடு யாருமே வரல. யார் இருக்கா? ஓட்டு போடுறதுக்கு மட்டும் ஆளுங்க வராங்க, ஜனங்க இல்லை. என்னதுக்கு ஹெலிகாப்டர் மட்டும் போகுது, நாலஞ்சு ஹெலிகாப்டர் போகிறது என்னதுக்கு? சும்மா வீடியோ எடுத்துட்டு போறாங்க. என்னதுக்கு காரணம்? இல்லையே, வீடியோ மட்டும் எடுத்துட்டு போயிட்டு காட்டுறாங்க, எங்க நியூஸ் போட்டு காட்டுறாங்க.
சார்,
ஆறு ஐம்பதுக்கு போல் இருந்த வாக்கில் ஒரு சத்தம் ஒன்று தான் கேட்டுச்சு. கேட்ட பிற்பாடு மேலே மலையே உடஞ்சி வந்துருச்சு இடிஞ்சிக்கிட்டு. இருந்துட்டு பார்த்தா இங்கே பத்து குடும்பம் இருக்காங்க. பத்து குடும்பத்தில் பதிமூணு பேர் இறந்துட்டாங்க. பதிமூணு பேர் இறந்ததுல ஏழு ஆறு பேர்த்தோட பொடியை தான் நாங்கள் எடுத்திருக்கோம். நாங்களே தோண்டு அரசாங்கத்தால் ஒருத்தர் வரவும் இல்லை, ஆமியால் வரவும் இல்லை. வந்தாங்க, பார்த்தாங்க, போயிட்டாங்க. மந்திரி மாதிரி இருக்காங்க, ஒருத்தர் வரல. இப்போ நாங்கள் தமிழ்னு சொல்லி எந்த மாதிரி இது பண்ணுறாங்க.
எந்த எந்த தோட்டம் இது?
இது வந்து நான் மத்திய மாகாணத்தை சேர்ந்து நாவலப்பிட்டியை இதுலேருந்து கங்கையில கோர்லைக்கு மரகல அப்ப டிவிஷன் அவ ஆறுலையும் ஆக்கள் வந்து இப்போ வந்து அகதி முகாமாக பிரைவேட் நம்பர் ஒன் ஸ்கூலில் எல்லாம் இருக்காங்க.
பரகல அப்ப டிவிஷன்.
இப்போ எங்களுக்கு முதல்ல எங்களுக்கு உதவி செஞ்சது எஸ்டேட்டால தான். எஸ்டேட்டால உதவி செஞ்சு சாப்பாடுலாம் கொடுத்து இருப்பிடம் கொடுத்தாங்க. இப்போ வாரம் இப்போ பொதுமக்கள் அவங்கவுங்க ஒரு ஒரு ஊர்ல இருந்து வந்து எங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வந்து எங்கள் பிள்ளைங்க இருக்காங்க, ஓ லெவல் படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, ஏ லெவல் படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அரசாங்கத்துக்கு நாங்கள் இதை பற்றி கேட்குறோம். எங்களுக்கு அரசாங்கம் இதுக்கு தெளிவுபடுத்தணும்.
தங்கியிருக்கிறோம். சின்ன எங்களுக்கு பாருங்க, இந்த மாதிரி ஸ்கூலில் வந்து தங்கி இருக்கிறதுக்கு இந்த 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 எஸ்டேட்டில் வந்து இந்த உதவி செஞ்சதுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
பாருங்க, நீங்களும் வந்திருக்கீங்க சார். இப்போ இந்த நீங்களும் வந்திருக்கீங்க. இப்போ நான் அஞ்சு நாளைக்கு இப்போ வா வாகனம் வாகனம் இல்லைங்கிறீங்க, மீடியாவில் வர இயலாதுங்கிறீங்க, மெசேஜ் கொடுக்க இயலாங்கிறீங்க. நீங்களும் இன்னைக்கு தான் வந்திருக்கிறீங்க. நீங்கள் இன்னைக்கு தானே சார் வந்திருக்கிறீங்க. நீங்கள் இன்னைக்கு வந்து ரெண்டா இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து இன்னைக்கு வந்து நீங்கள் மெசேஜ் கொடுக்குறது உண்மைக்கு உங்களுக்கு நீங்கள் வேலை இல்லையே.
ஹாஸ்பிட்டல்ல இருக்கவங்களையும் காக்க வழி இல்லாம இருக்கிறோம்.
நீங்கள் சரினா என்ன மாச்சு கொழும்புல கொழும்புலேருந்து அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகுன அன்னைக்கே புள்ள பொடிங்க வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் இன்னைக்கு அன்னைக்கே சரி மெசேஜ் ஒன்று கேட்டு நீங்கள் சரி அன்னைக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா எங்களுக்கு பெரிய ஒரு இதாக இருந்திருக்கும். இப்போ நீங்கள் இன்னைக்கு நீங்களும் உங்களுக்கு நான் நேசம் தான் வேணும். நீங்கள் இன்னைக்கு இருந்து நீங்கள் இருபத்தி இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி வந்து எங்களுக்கு இன்னைக்கு மெசேஜ் எடுத்து நீங்கள் கொடுத்து நீங்கள் என்ன செஞ்சேன்? இங்கே எல்லாமே எல்லாம் செஞ்சு முடிஞ்சுச்சு.
அதே டைம்ல என் மாப்பிள்ளை என் பிள்ளையும் எப்படி வந்தாங்க கொழும்புல இருந்து, அதே டைம்ல என் மாப்பிள்ளையும் என் பிள்ளையும் வந்தாங்க.
பொடியெல்லாம் பொடியெல்லாம் அழுகிக்கல. எங்கள் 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 சித்தப்பா சித்தப்பாவோட அழுகி ஏ சித்தப்பா விட்டு எங்கள் சித்தப்பா விட்டு பொடி அப்படி சேச்சியில் போட்டு எல்லாம் இழுத்து வச்சு எழுகி நரி தின்னு நாய் தின்னு அது அந்த மாதிரி நாங்கள் சின்னதுலேருந்து எங்களை வளர்த்தாரு.
வந்த காரணம் கவரேஜ் இல்லை, ஏன் பிரச்சனை பார்க்கத்தான் வந்தாங்க. என் அப்பாவுக்கு
அதுக்கு அந்த பொடியை போட்டு அழுகி போட்டு வச்சிருந்தோம்.
சரிங்க சரி, போங்க போங்க.
இருந்து பேசுறேன். ஏன்னா அந்த எங்களுக்கு நான் வந்து மழையான மழை அந்த டைம்ல வந்து நான் இருக்கேன் மேட்லயத்துல, பனிய அம்மாவுங்க இருக்காங்க பனியலயத்துல. எனக்கு வந்து ஒரு ஏழு மணி ஏழரை மணி அளவுல சத்தம் ஒன்று கேட்டுச்சு, இடி இடிக்கிற மாதிரி. நான் என் மகனையும் சின்ன பாபாவையும் வச்சுக்கிட்டு என்னமோ சத்தம் கேட்குது இடி இடிக்கிற மாதிரின்னு. மகன் சொன்னாரு, அம்மா இல்லை ஹெலிகாப்டர் தான் வருது அப்படின்னு. நான் டக்குன்னு வாங்க வெளியே போவோம் அப்படின்ட்டு பிள்ளைங்களை வாசலை நிப்பாட்டிட்டு வந்தேன். வரக்குள்ள சரியான மழை. அம்மா அவங்க இருக்க லயத்துக்கு நான் நிப்பாட்டிட்டு நானும் ஒரு சகோதரியும் தனியா ஓடணும், கோயிலிருந்து ஓடணும். வந்து பார்த்தவங்களுக்கு தெரியுமா இருக்கும் அந்த இடம் எப்படின்ட்டு. நான் கோயிலிருந்து சொன்னேன், அம்மம்மா அவங்களெல்லாம் காப்பாத்துவோம் அப்படின்ட்டு நான் ஓடுனேன். ஓடக்குள்ள லயமெல்லாம் அரவாசி வந்துருச்சு. அதுக்கு மேல எனக்கு ஒண்ணுமே செய்யல. எங்க லயத்துல உள்ளவங்களை கோயிலுக்கு கத்தி சத்த வச்சு கோயில்ல வச்சு எங்க லயத்துல உள்ளவங்களை நான் காப்பாத்தி எடுத்துட்டேன். அந்த போன லயத்துல உள்ளவங்க அரவாசி பேரு ஓடி வந்து சேர்ச்சில இருந்து என் அப்பா தான் முத சேர்ச்சுக்கிட்ட இறந்து கிடந்தாரு. அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமா தோன்றாங்க. ஆனா யாருமே இந்த இத்தருதி அரசாங்கத்துல எந்த விதமான ஒரு உதவியுமே கிடைக்கல. எஸ்டேட் மூலமா தான் இந்த ஏழு நாளும் எங்களுக்கு சாப்பாடுல இருந்து உடுத்துற உடையில இருந்து அவ்வளோ அனைத்து உதவியும் எங்களுக்கு கிடைக்குது.